சேப்பங்கிழங்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆனால் அதோட இலை அதிக மருத்துவ குணம் நிறைஞ்சதுன்னு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை. முக்கியமாக புற்றுநோய் செல்களை அதை அழிக்கக்கூடியது. குடல் புற்றுநோய், மார்பக புற்றுநோய், இரத்த புற்றுநோய், எந்த வகை புற்றுநோயாக இருந்தாலுமே இந்த இலையை சமைச்சு சாப்பிட்றப்ப அது வந்து அந்த செல்களெல்லாம் அழிக்கக்கூடியது. முக்கியமாக இந்த இலையில நீரிழிவு நோயை கட்டுப்படுத்துகிற சக்தியும் இருக்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. எத்தனால் வந்து இருக்குது, சர்க்கரை அளவை வந்து இது குறைக்கும் அப்படின்னும் சொல்லி சொல்லியிருக்காங்க. வீட்டிலே கூட இந்த கிழங்க நம்ம வந்து தொட்டியில் கூட வளர்த்து அந்த கீரையை கூட அடிக்கடி சமைச்சு சாப்பிட்டுட்டு வரலாம். அதிக ருசியோடு இருக்கிற இந்த கீரை அதிக மருத்துவ குணமும் நிறைஞ்சது, கண்களுக்கும் ரொம்ப நல்லது. இந்த இதை சாப்பிட்டுட்டு வர்றப்ப புற்றுநோய் செல்கள், புற்றுநோய் இருக்கிறவங்க இல்லாதவங்க யார் வேணாலுமே இதை அடிக்கடி சாப்பிட்டுட்டு வர்றப்ப புற்றுநோய் செல்கள்லாம் அழித்து அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை தரும். சீக்கிரமே அவங்க வந்து மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தாலுமே இந்த கீரையும் அடிக்கடி சாப்பிட்டுட்டு வர்றப்ப, ஆனால் இதை வேக வச்சு தான் சாப்பிடணும், பச்சையாக எந்த விதத்துலேயும் இது சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிட்டுட்டு வர்றப்ப அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். சீக்கிரமே அவங்க நல்ல க்யூர் ஆகிடுவாங்க. புற்றுநோய் செல்களை அழிக்கிறதுக்கு இந்த கீரை அதிக துணையாக இருக்குன்றது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கலாம். அந்த கீரை அடிக்கடி நாம் வந்து வீட்டிலேயே வளர்த்து சாப்பிட்டுட்டு வர்றப்ப ஃப்ரெஷ்ஷாகவும் நமக்கு கிடைக்கும். கடையில் இந்த மாதிரி கீரை கிடைக்கிறது அபூர்வம் தான். வீட்டில் வளர்க்குறப்ப நல்லா கிடைக்கும். அல்லது பக்கத்துலேயே ஏதாவது தோட்டம் அந்த மாதிரி வச்சு வளர்த்துட்ருக்கிறவங்கள்ட்டையும் அடிக்கடி வாங்கி சாப்பிட்றப்ப நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும். கஷாயம் மாதிரியும் சமைச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது. கஷாயம் மாதிரியும் வச்சு குடிச்சிட்டு வர்றப்ப நல்ல.